நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக யாருக்கும் தெரியாத மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்து இருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்து ஹனிமூன் போகிறான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. ஆனால் அந்த பிளான் எல்லாமே தவிடு பொடி பண்ணுறதுக்கு பைரவி ஒரு சதி திட்டம் திட்டுறாங்க. என்ன பைரவி, நம்மகிட்ட வச்சுக்கலாமா சொல்லு பார்க்கலாம். ஆல்ரெடி நீ கொலை பண்ணி அந்த வீடியோ ஆதாரம் என்கிட்ட இது மறந்துட்டியா பார்த்துக்கோ, என்ன பிரச்சனைலாம் நடந்ததுனால இதெல்லாம் நான் மறந்துட்டுப்பேன், வீடியோலாம் டெலிட் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தியா, இந்த வீடியோ கொஞ்சம் பாரு செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காட்டணும். ஷாக் ஆகிட்டு ஒரு பக்கம் அடடே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் திக்கு புக்கு டக்குன்னு நிற்கிறாங்க ஒரு பக்கம். இதுக்கு மேலே பேச்சே இல்லடா சாமி, இவங்க வேற லெவலில் தெருக்கி விட்றாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். சரி இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதை பார்த்ததும் சரிம்மா எப்படி சின்ன சிறுசுங்க போயிட்டு வந்தால் தானே குடும்பத்தில் ஒரு கெட்டது நடந்தால் உடனே நல்லது நடக்கணும். எப்படி இருந்தாலும் நம்ம இலக்கியா ப்ரெக்னென்ட் ஆனதான் இலக்கியாவுக்குன்னு ஒரு வாரிசு வந்தால் அந்த குடும்பம் ஒரு பக்கம் செழிப்பாகவும் ஒரு பக்கம் அருமையாகவும் ஒரு பக்கம் கும்முனும் கம்முனும் ஒரு பக்கம் போக ஆரம்பிக்கும். அப்படி போனால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். சரி ஏய் மூடிட்டு உள்ளாப்பா. இப்படியெல்லாம் நான் யாரையும் திட்டினது இல்லைங்க. இப்போ ஏன் திட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே டென்ஷன் பண்ணி விட்டாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இருட்டான எதிர்த்துல இருட்டில் போய் நின்று பாம்பு பூச்சி இது இதெல்லாம் வரும்ல, அதனால தான் சேஃப்டி ஃபஸ்ட் இல்லை, அதனால தான் அப்படி சொன்னால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு வாக்கில் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவருக்கு நம்ம பைரவி ஆல்ரெடி ஃபோன் பண்ணிடுறா. அதை பாரு கௌதமும் இலக்கியாவும் அனிமன் மாதிரி வெளியே வராங்க, நீ இலக்கியாவை போட்டு தள்ளுற எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் கௌதம்க்கு எதுவும் ஆகக்கூடாது, என் புள்ள கௌதம் சேஃப்டியாக இருக்கணும், இலக்கியாவை நீ என்ன வேணா பண்ணுற, இலக்கியா சொல்லி முடிஞ்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பேசினு இருக்காங்க. இது கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் பயமாக இருக்கும், அடடே என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். சரி பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே சொன்ன மாதிரியே செஞ்சு காட்டிட்டாருங்க. என்னடா செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற லெவலில் சிறப்பான ஒரு விஷயம் தாங்க செஞ்சிருக்காரு. அப்படி என்னடா பண்ணாரு நம்ம எஸ்எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கார மாதிரி பார்த்தீங்கன்னா, 4 ரவுடிங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பக்காவா. அப்படியே சும்மா 4 ரவுடிங்கெல்லாம் தரமான ரவுடிங்க, சும்மா அடிச்சு துவம்சம் பண்ணி விட்டு போயிடுவாங்க அந்த மாதிரி ரவுடிங்க. இந்த ரவுடிங்களை வச்சுன்னு ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு கடை போட முடியாதுன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம கௌதம்க்கு கரத்தே கும்பு பிளாக் பெல்ட் இந்த மாதிரியெல்லாம் வேற லெவலில் இருக்கிறவர், அவர் அடித்தா தூள் கிளப்பிடும் எல்லாமே. அதனால் இவர்கிட்ட நம்ம மோதவே கூடாது. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு நான் நம்பின்னு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களே, அவங்க இருந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. வீட்டில் அடைச்சி வச்சிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், எப்படி வீட்டை விட்டு வெளியே வருவேன், என்னை வீட்டை விட்டு விட மாட்டேறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் புலம்பி தள்ளுறாங்க. அடடே இந்த மாதிரியே புலம்புற வச்சுக்கூடாதுமா, நாங்கள் இருக்கிற வரையும் உனக்கு எதுவும் நடக்காது, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுதல் சொன்னாலும் இல்லை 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 முடியாது முடியாது முடியாது, நான் சொல்கிறதா நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எந்த குட்டையில போய் தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தானே எல்லாத்துக்கும் ஒரு விடையும் எல்லாத்துக்கும் ஒரு ஆன்சரும் கிடைக்கும். அது கிடைச்சாதான் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் பிறக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்கள் என்ன நம்புறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி வீட்டை விட்டு தப்பிச்சிடுறாங்க. அடடே நல்லடா நல்ல விஷயம் சொல்லிட்டு அஞ்சலி வீட்டை விட்டு தப்பிச்சு அடுத்து நம்ம இலக்கியாவை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பிளானெல்லாம் போடுவாங்க. இலக்கியாவுக்கு எதாவது நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நம்ம இலக்கியா கேடி பில்லா கிளாடிறாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே நடக்காது.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.